ஹலோ 12th student, இந்த விட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 12th ஃபிசிக்ஸில் 5 மதிப்பெண் வினா வங்கி தான் பார்க்க போகிறோம். சாப்டர் 1லேருந்து சாப்டர் 11 வரைக்கும். சாப்டர் 1ல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரிப்பீட்டடாக கேட்குறது வந்து பார்த்தோன்னா இந்த 6 கொஸ்டின் தான். அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அந்த காஸ் விதியை படிச்சிங்க, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சாப்டர் 1 வந்து பார்த்தோன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும். இது வரைக்கும் அச்சுக்கோடு, நடுவரை கோடு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு, அப்புறம் வாண்டி கிராஃப்ட், இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை ஸ்லோவில் என்ன படிச்சிங்க. சாப்டர் 2வை பொறுத்த வரைக்கும் மின்தடையாக்கிகளின் தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு படிச்சிங்க. அப்புறம் வோல்ட் மீட்ரு, அம்மீட்டராக மாற்றுறது அதை படிச்சிங்க. வீட்ஸ்டோன் பிரிட்ஜு, மீட்டர் சமண சுற்று, இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறது. தேர்ட் சாப்டர் வந்து வரைக்கும் காந்த இருமுனை அச்சுக்கோடு, நடுவரை கோடு படிச்சிங்க. அப்புறம் வந்து சைக்ளோட்ரான் படிச்சிங்க. பயட் சாவட்லா படிச்சிங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் வந்தீங்கன்னா அவன் கண்டிப்பாக வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சாப்டர் 4ஐ பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, அந்த ஏசி மின்மாற்றி படிச்சிங்க, ஏசி டிரான்ஸ்ஃபார்மர், அப்புறம் ஆர்எல்சி சர்க்யூட் படிச்சிங்க, இல்லை ரிப்பீட்டடாக கேட்குறது. அப்புறம் அந்த M12 equal to M21 அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாப்டர் 5 பொறுத்த வரைக்கும் மேக்ஸ்வெல் ஈக்குவேஷன், அப்புறம் வந்து வெளியீடு நிறைமாலை, உட்கவர் நிறைமாலை, அப்புறம் வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அந்த கொஸ்டின், காந்த அந்த கொஸ்டின் படிச்சிங்க. அப்புறம் சாப்டர் 6ஐ பொறுத்த வரைக்கும் ஆடி சமன்பாடு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா லென்ஸ் மேக்கர், முப்பட்டகம், அதை பற்றி நிறப்பிரிகை என்றால் என்ன, அதெல்லாம் ரொம்ப important. Chapter 7, chapter 8, chapter 9 இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் படிச்சிங்க. ஆனால் இதில் இருக்கிற ஸ்லோ லேர்னர்ஸ் வந்தீங்கன்னா இதில் என்னென்ன சாப்டர்லாம் படிக்கணும்னு சொல்கிறேன். இந்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா பப்ளிக் எக்ஸாமில் சயின்ஸ் சாரி ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். So chapter 1, chapter 2, chapter 4, chapter 5, 6, 7, 9. So இதையாச்சும் கவர் பண்ணுங்கள், இல்லை 10 கவர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து.